கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தியுடைய பேர் அருள் பதினாறு செல்வங்களையும் அன்னை அபிராமி என் அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் கொடுப்பார். வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம பேச போறது முக்கியமான ஒரு தலைப்பு. இன்னைக்கு நிறைய பேர் இந்த தலைப்புல, அதாவது இந்த பிரச்சனையில சிக்கி இருக்கிறாங்க. இதுல முதல் பிரச்சனை ஒண்ணு இருக்கு, ரெண்டாவது பிரச்சனை இருக்கு. ரெண்டாவது பிரச்சனையை பத்தி அடுத்த வீடியோல பார்க்க போறோம். முதல் பிரச்சனையை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். என்னங்க, எனக்கு கல்யாணம் ஆகல, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. இந்த கல்யாணம் ஆகலைங்கிறதா இப்ப பெரிய பிரச்சனை. இந்த கல்யாணம் ஆகல, நான் என்ன செய்யறது, எங்க போறது, எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் செய்யாத பரிகாரமே கிடையாது, எல்லா பரிகாரமும் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா எனக்கு எதுவும் நடக்கல. காலம் ஓடிக்கிட்டே இருக்கு, வயசு இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி மூணு வரைக்கும் ஆயிடுச்சுன்னு என்னுடைய சகோதர சகோதரிகள் பேசுறது எனக்கு விழுது காதுல. இதுக்கு ஒரு தீர்வு வேணுமா வேணாமா? இப்ப மீண்டும் இந்த கோயிலுக்கு போங்க, பூஜை பண்ணுங்க, ஹோமம் பண்ணுங்கன்னு நான் சொல்றது இருந்தாலும் சுவாமி வழிபாடுங்கிறது நம்பிக்கை. சுவாமியால மட்டும்தான் நமக்கு நல்லதை செய்ய முடியும். சுவாமி மட்டும்தான் நம்ம நம்புற விஷயத்தை நமக்கு எடுத்து கொடுப்பார். அப்படி இந்த திருமணத்தை இந்த காலகட்டத்துல நடத்த முடியுமா? யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்கு திருமணம் நடக்க போகுது, இதான் இப்ப பார்க்க போறோம். எந்தெந்த ராசிக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்க போகுது. அதனாலதான் தமிழ்ல என்ன போட்டிருக்கோம், எந்தெந்த ராசிக்கு திருமணம் நடக்க போகுதுன்னு போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து கீழே ஒண்ணு வந்திருக்கும், என்ன கொடுத்திருக்கிறோம், திருமணம் நடக்க ஏற்ற வழி. இது ரெண்டுமே கொடுத்துருக்கிறோமா? அப்ப இதை தான் பேச போறோம். முதல்ல திருமணம் நடக்க ஏற்ற வழி, அதை பேசிட்டு அப்புறம் எந்தெந்த ராசிக்கு திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லிடுறேன். இந்த பதிவு யாரையும் சங்கடப்படுத்துறது இல்லை. முதல்ல நம்ம வீட்டுல திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு முதல் காரணமே என்னன்னா, நாம காலத்தில் திருமண பேச்சை பேசாம இருக்கிறது முதல் காரணம். காலத்துல திருமண பேச்சு பேசுறது இல்லை. திருமணம்னால எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு வேலை கிடைச்ச பிறகு, கொஞ்சம் சம்பாரிச்ச பிறகு, செட்டில்மெண்ட் ஆன பிறகு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாங்க. இதுவே முற்றிலும் தவறு. ஒரு மனிதனுக்கு கல்யாணத்துக்கு பிறகுதான் இது எல்லாமே அமையணும். கான்பிடென்ட்டுங்கிறது கல்யாணம் தான் கொடுக்கும்.
கல்யாணத்துக்கு பிறகு அவன் வேலை தேடினாதான் பொறுப்பா தேடுவான். இல்லைன்னா கிடைக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒரு பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும். செட்டில்மெண்ட்டுங்கிறது கல்யாணத்துக்கு பிறகுதான் தீர்மானமே ஆகும். கல்யாணத்தை பண்ணிட்டோம்னா அதுக்கு பிறகுதான் செட்டில்மெண்ட் ஆகிறத பத்தி எவ்வளவு வேணும், இலக்கு வேணும்ல. ஒரு வீடு கட்டுறோம்னா எஸ்டிமேட்டுன்னு ஒண்ணு போடுறோம், போடுறோமா இல்லையா? எஸ்டிமேட்டை போட்டோம்னா அது பதிமூணு லட்சத்துக்கு ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அது பதினெட்டு லட்சத்துல தான் போய் நிற்கும். என்னைக்காவது எஸ்டிமேட்ல வந்து நிற்குமா? நிற்காது. அப்ப எஸ்டிமேட்டை போட்டு அதுக்கு பிறகு வீடு கட்ட ஆரம்பிச்சானா அதுலயே அவன் எட்டுல அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கு. எந்த எஸ்டிமேட்டும் இல்லாம நம்ம வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த இலக்கு இல்லாம போயிடும். இப்போ கல்யாணம் பண்ணோம்னா ஒரு எஸ்டிமேட் தெரியும். ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை பண்ணிட்டோம்னா அதுக்கு அடுத்தது வாழ்க்கையில எவ்வளவு வேணும், என்ன செய்யணும், என் மனைவி, என் கணவன், என் பிள்ளைங்க அப்படின்னும் போதுதான் நமக்கு தேவைகள். அப்ப அதனாலதான் சொல்றாங்க, காலத்துல கல்யாணம் பண்ணாதது முதல் தவறு. சரி, நடந்து போச்சு சார், இப்ப என்ன பண்ணலாம், அடுத்த கதைக்கு வாங்க. சில வரன்களை தவிர்த்தது இரண்டாவது தவறு. சில வரன்கள் வரும்போது நம்ம தவிர்த்துருவோம், அது வேண்டான்னுடுவோம், ஏதோ ஒரு காரணம் அதுக்கு சொல்லிடுவோம். ஆனா ஒரு வரன் வரும்போதே அதை தீர்க்கமா பார்க்கணும். பொருத்தம் அப்படிங்கிறது மனப்பொருத்தத்தை முதல்ல பார்க்கணும். பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, ரைட். பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கா, ரைட். தின பொருத்தம் இருக்கா, ரைட். கல்யாணத்தை பண்ணு, பார்த்துக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. தின பொருத்தம் இருந்தா கல்யாணம் பண்ணலாம். jodhidam சொல்றது அதான். தினசரி இவங்க சண்டை சச்சரவு இல்லாம இருப்பாங்கன்னா தாராளமா கல்யாணம் பண்ணலாம். மற்றது எல்லாமே அதை அதுலயே வந்துடும். ஒரு மனுஷனுக்கு தினப்பொருத்தம் மட்டும் இருந்துருச்சுன்னா எல்லாமே வந்துடும். மனப்பொருத்தம் தினப்பொருத்தம் அவசியம். சரி, இந்த இடத்தையும் மிஸ் பண்ணிட்டோம் சார், இப்ப என்ன பண்ணலாம்? சரி, இப்ப தசா புத்தி தான் கல்யாணத்தை கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு குரு புத்தி எப்ப வருது, சுக்கிர புத்தி எப்ப வருது, சந்திர புத்தி எப்ப வருது, இதை நம்ம புதன் புத்தி எப்ப வருது? குரு, சுக்கிரன், சந்திரன், புதன், இந்த புத்தி வரும்பொழுது மேரேஜ் நடக்கும். அதுல முக்கியமா குரு புத்தி வரும்பொழுது கல்யாணம் நடக்கும். சந்திர புத்தி வரும்போது பிடிச்ச ஆசைப்பட்டதை நம்ம நிறைவேற்றிக்கலாம். புதன் புத்தி வரும்போது சில ஆராய்ச்சிகள் பண்ணுவோம், ஆனா நம்ம நினைச்சதை நடத்திடலாம். சுக்கிர புத்தி வரும்போது நம்ம சுகமா இருப்பதற்கான பிளான போடுவோம், நடக்கும். சோ கல்யாணத்துக்கு அந்த புத்தி வரணும். அந்த புத்தி வரும் பொழுது அந்த புத்திக்குரிய கிரகம் உங்க ராசியில சரியா இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துட்டோம்னா அப்ப வரன் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த நாலு புத்தியுமே எல்லாம் ரெண்டரை வருஷம் உள்ள பீரியடு, எதுவும் ஆறு மாசத்துல உள்ளது இல்லை, எல்லாம் two and half years period இருக்கும், ரெண்டு வருஷம் குறைஞ்சது. அப்ப இந்த புத்தி வரும்பொழுது இந்த மேரேஜை நம்ம நடத்திடணும், இதையும் தாண்டிடக்கூடாது. இப்ப உள்ள நமக்கு கலெக்ஷன் அதான், இந்த கணக்குல தான் இப்ப நம்ம இருக்கணும். நமக்கு என்ன ஜாதகத்துல என்ன புத்தி வருது அவ்வளவுதான். என்ன தசை நடந்தாலும் பரவாயில்ல, இந்த புத்தி இருக்கா, கல்யாணத்தை தீர்க்கமா இறங்கணும். ஒரு நல்ல நேரம் பார்த்து கல்யாணத்துக்கான பேச்ச ஆரம்பிச்சோம்னா கடகடன்னு கல்யாணம் நடக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்த வரனே திரும்பி பார்க்க கூட வாய்ப்பு ஏற்படும், நிராகரிச்ச வரனே திரும்பி வரும்.
அதுதான் கல்யாணத்துக்கான நேரம். அதே மாதிரி இந்த கல்யாணத்திற்கு இந்த வார இந்த தசாபுத்தியை பார்த்துட்டு கோச்சாரம், அடுத்ததும் கோச்சாரம், கோச்சாரத்துல கிரக நிலைகள் இப்ப எப்படி இருக்கு அதை ரெண்டாவது அதையும் பார்த்துட்டோம்னா சரியா இப்ப பிளான் போட்டா கல்யாணம் நடக்கும். இந்த பிளான்லாம் போடணும். இதுக்கு என்னென்ன செய்யணும்னா சில ஸ்தலங்களுக்கு நாம போயிட்டு வரணும், கோவிலுக்கு போயிட்டு வரணும். முதல்ல கல்யாணம் ஆகாதவர்கள், எனக்கு ரொம்ப கல்யாணமே ஆகலைங்க, ரொம்ப சங்கடமா இருக்குங்க, என்னால எதுவுமே எனக்கு திருப்தியே இல்லைங்க வாழ்க்கை, எனக்கு என்னென்னமோ நானும் எவ்வளவு கிட்டக்க போயிட்டு, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தமா ஆகி நின்று போயிட்டுங்க இப்படிலாம் சொல்லுவோம். இந்த கல்யாண பேச்சு எனக்கு நடக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்கெல்லாம் பிரதோஷம் நடக்குதோ சிவாலயத்துல கொடிமரம்னு சொல்லுவாங்க. இந்த கொடிமரம் இருக்கக்கூடிய சிவாலயம், நிறைய பேர் கோயில்ல கொடிமரம் இருக்காது, ஜுவதஸ்தம்பம்னு சொல்லுவாங்க. இந்த கொடிமரம் இருக்காது. அப்ப அந்த கொடிமரம் இருக்கணும் அந்த கோவில், திருவிழாக்கள் நடக்கிற கோவில், புராதனமான கோவில், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஸ்தலங்களுக்கு சும்மா போயிட்டு வாங்க. நீங்க உங்க வீட்டுல நீங்க தனியாவோ உங்க வீட்டுல உள்ளவங்களை அழைச்சிக்கிட்டு அந்த வீட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு வாங்க. சார் எங்களுக்கு சில கோயில் சொல்லுங்களேன் அப்படின்னா இப்ப நான் சொல்லுவேன், நீங்க இப்ப திருச்சியில இருக்கீங்களா, திருவானைக்காவல் போங்க. திருவண்ணாமலையில இருக்கிறவங்களா அருணாச்சலேஸ்வரர் போய் பாருங்க. காஞ்சிபுரத்துல ஏகாம்பரரை போய் ஏகாம்பரநாதரை போய் பாருங்க. கோவிலுக்குள்ள போயிட்டு வாங்க, பிரதோஷத்தை போய் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் திருமணம் கைகூடும். இவ்வளவுதான் பரிகாரம், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த ஸ்தலத்துக்குள்ள போயிட்டு வரும்போது இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் ஓகேன்னு சொல்லி தசாபுத்தி இப்ப கரெக்டா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம அந்த பயணத்தை ஏற்படுத்தினோம்னா ஏமாற்றம் இல்லாம சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். இப்ப புரியுதா? ஏமாற்றம் கிடையாது. இப்ப இப்ப ஜாதகத்தை எடுக்கிற நம்ம கண்டிப்பா கல்யாணத்தை முடிச்சுதான் கையை வைக்க போறோம். இந்த தடவையும் கல்யாணம் முடிக்காம தூக்கி வைக்க போறது இல்லை. இதுதான் தெளிவா இருக்கணும். நம்ம வீட்டுல இருந்து ஜாதகத்தை எடுக்கிறோம், எடுத்து பொருத்தம் பார்க்கறதுக்கு முடிவு பண்றோம், கல்யாணம் பண்ணலாமான்னு முடிவு பண்ணும் போது திருப்பி வைக்கிற நேரம் இப்ப கல்யாணம் பண்ணி தான் வைக்கிறோம். இந்த ரெண்டு ஆண்டுக்குள்ள இது வரைக்கும் தடைப்பட்ட அத்தனை பேரோட வாழ்க்கையில இந்த ரெண்டு ஆண்டுக்குள்ள கல்யாணம் நடக்க போகுது. இந்த ரெண்டு வருஷம் தான் டைம், இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. இது நீங்க கான்பிடண்டா நீங்க முடிவு பண்ணுங்க. இப்ப என்ன செய்யணும், இந்த ஸ்தலங்களுக்கு போகணும். எங்க சிவன் கோயில் உங்க ஊர்ல இருக்கு சார் சிவன் கோயில், எங்க ஊர்ல பெரிய புராதனமான சிவன், போயிட்டு வாங்க, நம்பி போங்க, சிவன் கோயிலுக்குள்ள போயிட்டு வாங்க, பிரதோஷத்தை போய் சாமி கும்பிட்டு வாங்க. வேற எதுவுமே பரிகாரம்லாம் எதுவுமே பண்ணணும், சுவாமியை கும்பிட்டாங்க, சுவாமி பார்த்து பாருங்க.
மேரேஜ் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடும். தொடர்ந்து அதான் செய்யுங்க. ஒரு தடவை புராதன ஆலயங்களுக்கு போங்க, அப்புறம் உள்ளூர்ல இருக்க எல்லா கோயிலுக்கும் ஏதோ ஒரு கோயில தொடர்ந்து போங்க. இந்த டூ இயர்ஸ்க்குள்ள மனப்பந்தல்ல நீங்க உட்காருறீங்க, நடக்கும். இதுதான் முதல் விஷயம். அடுத்தது நான் ரெண்டாவது விஷயத்துக்கு வந்துடுறேன். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பீரியட், இந்த டூ இயர்ஸ்ல கம்பல்சரி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னா, மேஷ ராசிக்கு திருமணம் நடக்கும். மேஷம், ரிஷபம் எதிர்பார்க்கிற அளவுக்கு கண்டிப்பா உடனடியா மேரேஜ் சக்சஸ் ஆகும். மேஷம், ரிஷபம். அதே மாதிரி இந்த மேரேஜோடைய ரெண்டாவது விஷயம் குரு பார்வை அமையணும். இந்த குரு பார்வை அமையிற இடம் தான் துலா ராசி. மேஷம், ரிஷபம், துலாம், தனுசு ராசி, கும்பராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு கம்பல்சரி நடந்துரும். மேஷம், ரிஷபம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ராசிக்காரர்கள் கவலையே பட வேணாம். குரு உங்களை அப்படியே அழகா இந்த பிளானை கொடுக்க போறார், சக்சஸ் பண்ண போறார். நிச்சயம் உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். மற்ற ராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக மேரேஜ் நடக்கும். தடைப்படக்கூடிய திருமணம் விரைவில் நடக்க போகுது. வாழ்த்துக்கள். தெய்வ பலம் ஒண்ணு இருக்கிறதுனாலதான் இந்த பதிவை நம்ம பார்க்கிறோம். இந்த தடவை மன தைரியத்தோட திருமணத்தை நடத்தியே ஆகணும்னு முடிவு பண்ணி மிதுன ராசிக்காரங்களா இருக்கட்டும், கடக ராசிக்காரங்களா இருக்கட்டும், சிம்ம ராசிக்காரங்களா இருக்கட்டும், kanni ராசிக்காரங்களா இருக்கட்டும், விருச்சக ராசிக்காரங்களா இருக்கட்டும், மகர ராசிக்காரங்களா இருக்கட்டும், மீன ராசிக்காரங்களா இருக்கட்டும், இந்த ஏழு இந்த ராசிகள் கண்டிப்பாக நீங்க தைரியமா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எடுக்கிற முயற்சி வெற்றி அடையும். திருமணம், திருமணத்தை நடத்தக்கூடிய இடம் குரு. அந்த குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.